திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்திலே 51 பதிகங்கள், 658 திருப்பாடல்கள். திருவாசகம் நமக்கு அருளி நமது மனதை சுத்தப்படுத்த ஞான மொழிகளாக மணிவாசகர் கொடுத்த அந்த திருவாசகத்தை ஓதுவது நம் மனதிற்கும் உடலுக்கும் ஆன்மாவிற்கும் மிகப்பெரிய பேற்றினை அளிக்கும். அதை உணர்ந்துதான் அயல்நாட்டிலிருந்து தமிழுக்கு தொண்டு செய்ய இங்கே வந்து தமிழுக்கு தொண்டாற்றிய மிகப்பெரிய அறிஞர் ஜி.யு. போப் அவர்கள் திருவாசகத்தை அவரது தாய்நாட்டு மொழியிலே தாய்மொழியிலே மொழிபெயர்த்து வெளிநாடுகளுக்கெல்லாம் கொண்டு சென்றார். போன் மெல்டிங் சாங்ஸ், எலும்புகளை உருக்குகின்ற பாடல்கள் என்று தலைப்பு அதற்கு கொடுத்து அவர் பல கடிதங்களில் அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார் என்பதெல்லாம் நினைத்து பார்க்கிற போது நாம் நம் பிள்ளைகள் திருவாசகத்தை ஓதுகின்றார்களா, படிக்கின்றார்களா, அதை அறிந்திருக்கின்றார்களா என்பதெல்லாம் நினைக்கிற போது சற்று வேதனையாக இருக்கிறது என்கின்ற ஒரு நிலையிலே நான் எனது Vellore Kural என்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக திருவாசகத்திலே ஒரு பாடலை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நானும் எப்போதெல்லாம் சோர்வு, மனச்சோர்வு, உள்ளச்சோர்வு, உடல் சோர்வு, ஐயோ என்ன வாழ்க்கை இப்படி போய்கொண்டிருக்கிறது, நம்மால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றெல்லாம் ஏக்கத்திலே இறைவனிடத்திலே புலம்புகிற போது நான் திருவாசகத்திலே மாணிக்கவாசகருடைய அந்த பாடல்கள் அவர் இறைவனிடத்திலே வேறு ஒரு சப்ஜெக்டுக்காக அவருக்காக புலம்பினார். அவருக்காக சமுதாயத்திற்காக, மக்கள் மேன்மைக்காக, இறைவா இந்த மக்களுக்கெல்லாம் நீ அருள்பாலிக்க வேண்டும் என்று அவர் வேண்டினார். அப்படிப்பட்ட வேண்டுதல்கள் நிறைந்த பாடல்கள் திருவாசகத்தில் இருக்குது. அதனால தான் அவர் பாடல்களை படித்தால் கண்ணீர் பெருகும், உடல் உருகும், உயிர் உருகும். அதனால்தான் வள்ளலார் அழகாக சொன்னார், ஊன் உருகி உடல் உருகி அப்படி வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பான் கலந்து பால் கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவே என்று அவர் பாடினார்னா அந்த உயிர் உருகும் திருவாசகம் படித்தா. அப்படி ஒரு பாடல் திருவாசகத்தில், ஏன்னா நிறைய இந்த யூடியூப் சேனலை ஒரு 7 நிமிஷத்துக்கு நம்ம முடிக்க வேண்டும் என்பதனால் ஒரு பாடல்களை சொல்கிறோம். அவருடைய 51 பதிகங்களில் ஒரு பதிகம் திருச்சதகம். இது திருப்பெருந்துறையில் அருளியது. 100 பாடல்களை கொண்டது. திருச்சதகம் 100 பாடல்களை கொண்டது. அதிலே அகம் குழைதல் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இறைவனுக்கு நாம் உடல், மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றின் மூலம் நாம் இறைவனை வணங்குதல் வேண்டும் என்று மணிவாசகர் சொல்லிய ஒரு அருமையான பாடல் இந்த பாடல்.
ஆம் ஆறு உன் திருவடிக்கே அகம் குழையேன் அன்பு உருகேன் பூமாலை புனைந்து ஏத்தேன் புகழ்ந்து உரையேன் புத்தேளிர் கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வோனே என்று மிக அற்புதமாக பாடுகிறார். இறைவனுடைய பெருங்கருணையை நினைத்து உருகி போகிறார். அப்படி திருப்பெருந்துறையிலே, தில்லையிலே, உத்தரகோச மங்கலத்திலே, திருவண்ணாமலையிலே, திருக்கழுகுன்றத்திலே, திருத்தோணிபுரத்திலே, திருவாரூரிலே அவர் பாடி உருகிய பாடல்களெல்லாம் இன்று படித்தால் கூட உத்தரகோச மங்கையை பற்றியும் திருக்கழுகுன்றம் பாடல்களை நான் படிக்கிற போதெல்லாம் அப்படியே உட்கார்ந்து அப்படியே மெய்மறந்து போயிருக்கிறோம். அப்படிப்பட்ட பாடல்கள் அது திருவாசகம். அதில் திருச்சதகத்தினுடைய அந்த பாடல் எண் 4 அருமையான பாடல் இது. ஆமாறு உன் திருவடிக்கே நான் என்ன செய்யணும், உன் திருவடிகளே அடையணும் இறைவா, நான் என்ன செய்யணும், எனக்கு வழி சொல்லு என்று செல்கிறார். நான் இதெல்லாம் நான் செய்யலை, இதெல்லாம் செஞ்சால் இறைவன் அடி சேர்வதற்கு வழிகள் என்று சொல்லாமல் சொல்லுகிறார். அவர் செய்யாதவரா? அகம் குழையாதவரா? அன்பு உருகாதவரா? பூமாலை புனைந்து ஏத்தாதவரா? புகழ்ந்து உரையாதவரா? புத்தேலில் கோமான் அவர் திருக்கோயில் சென்று பெருக்காதவரா? முழுகாதவரா? அங்கே கூத்தாடாமல் இருந்தவரா? ஆனால் அவர் நாம் இதெல்லாம் செய்யலை, அதனால் தன் பேரில் ஏற்றிக்கிறார். நான் செய்யலப்பா, ஆனால் என்ன செஞ்சால் உன் திருவடிகளை சேரலாம், இதுதான் வழி சொல்லு, நீயே எனக்கு வழி சொல்லு, நான் என்ன செய்ய வேண்டும். அன்பான புலம்பல் இது, அன்பு புலம்பலாக இதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம் கொள்ளலாம். ஆகவே ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குழையன், அகம் குழையன்னு சார். அதாவது முதல் பக்குவம் இறைவனை நினைப்பதற்கு, இறைவன் திருவடி சேர்வதற்கு, இறைவனுடைய கருணையை நம்ம பெறுவதற்கு முதல் பக்குவம் என்ன வேணும்? இந்த உள்ளம் குழைதல் வேண்டும், நான் என்ற செருக்கு ஒழிதல் வேண்டும், ஆணவம் அழிதல் வேண்டும், பிறர் உயிர்களை நேசிக்கின்ற பண்பு வளர வேண்டும், குழைந்து போக வேண்டும், உருக வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அவர் உருகவில்லை என்று சொல்கிறார். ஆனால் அவர் செய்யவில்லை, நாம் செய்கிறோம், உருகாமல் இருக்கிறோம், மனம் குழையாமல், மனம் குழைகிறோமே தவிர குழையாமல் இருக்கிறோம் என்பதை சுட்டி காட்டுவதற்காக இதை சொல்கிறார். ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குழையேன் அன்பு உருகேன். அன்பாலே இந்த உயிர் ஜீவர்களிடத்திலே, சக மனிதர்களிடத்திலே, இறைவா உன்னிடத்திலே நான் உருகி போல, எப்படி அன்பால் உருகி போகலை, பூமாலை புனைந்து ஏத்தேன், உன் திருக்கோயில் வந்து உன் திருமேனிக்கு நான் கைகளால் பறித்து வந்த பூக்களை கொண்டு மாலை தொடுத்து உனக்கு நான் அணிவித்து அழகு பார்த்து உன்னை பாடி பரவசமாகவில்லை. அன்புருகேன் பூமாலை புனைந்து உன்னை பெருமையுடன் பாடி பாடி அகம் குழையாமல் இருக்கிறேன். உன்னை நான் ஏற்றாமல் இருந்தேன், புகழாமல் இருந்தேன், புகழ்ந்து உரையேன், பாடை அறியேன், பாடல் பாடலை, உன் கோயிலுக்கு வரல, பூமாலை கட்டி போடலை, உன்னை நினைக்கலை, உருகலை, அன்பு காட்டலை, மற்ற உயிர்களிடத்திலே அன்பு கருணையை நான் காட்டலை.
புத்தேளிர் கோமான் என் திருக்கோயில் வந்து தூகேன், தூகேன் என்றால் பெருக்கலை, கோயிலை நான் பெருக்கலை, மெழுகேன் மெழுகலை, கூத்தாடல் எப்படியெல்லாம் பெருக்கி, அதாவது இதை அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரு, திருத்தொண்டு உழவார பணி. அப்படி கோயிலில் சுத்தம் பண்ணுறத பணியை நம்ம செய்யணும் உடலால். அப்படி நான் செஞ்சேனா? செய்யலையே. அப்படி செய்யாமல் எப்படி உன் திருவடிகளுக்கு ஆளாக முடியும் என்று அவர் கேட்கிறார். தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன். ஐயோ இந்த உலகத்தை விட்டு போயிடணும், உலகத்தை விட்டு போனேன், அதுக்கு விரைந்து நான் வேலை செய்கிறேனே தவிர உன் திருவடிகளை சேர்வதற்காக இந்த நல்ல வழிகளை நான் பின்பற்றவில்லையே. நீ அறிஞர்களை, அதாவது உன் பெருங்கருணையாலே என் எண்ணத்தை நீ நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்கிறார். அறிஞர்களுக்கு புலப்படுபவனே, அறிஞர்களை சேர்பவனே, அறிஞர்களிடத்திலே நீ இணைந்து அவர்களோடு கரைந்து போகின்றவன் நீ என்பதை அழகாக சொல்கிறார். சதுராலே சார்பவனே என்று அவர் அங்கே பேசுகிறார். இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இறைவனை வணங்குவதற்கு நாம் சேவை செய்ய வேண்டும். ஞானம், சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்கின்ற படிகள் வேறு. மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றினாலே நாம் தொண்டு செய்தல் வேண்டும். மனம் என்ன நினைக்கணும்? இறைவனை நினைக்கணும். அதாவது அகம் குழைதல், அன்பு உருகுதல், இது மனத்தாலே செய்ய வேண்டிய பணி. அப்புறம் பூமாலை புனைந்து ஏத்தேன் புகழ்ந்து உரையேன், இது வாக்கு, வாக்கால் நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆக இந்த பாடலில் மனம், வாக்கு, காயம். காயம்னா உடம்பு. உடம்பால் என்ன தொண்டு செய்யணும்? உன் கோயிலுக்கு வரணும், பெருக்கணும், முழுகணும், உன்னுடைய அங்கே உழவார பணி நான் செய்யணும். இப்படி மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றிலே தொண்டு செய்ய வேண்டும் என்பதை இந்த பாடல் மூலம் மிக அழகாக மாணிக்கவாசகர் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆக இந்த புத்தேளிர் கோமான் என்பது 7 உலகத்திற்கும் ராஜா நீதான், அப்படிப்பட்ட இறைவா உனக்கு நான் இந்த பணிகளை செய்யவில்லை என்று சொல்கிறார். ஆகவே இந்த பணிகளை நாம் மனம், வாக்கு, காயம் இந்த மூன்றினாலே செய்தால் இறைவனுடைய திருவடிகளுக்கு, கருணைக்கு, பெருங்கருணைக்கு பாத்திரம் ஆவோம் என்பதை ஒரு வழியாக நமக்கு இந்த பாடல் மூலம் மிக அழகாக நமக்கு பெருங்கருணை வைத்து நமக்காக பாடி அருளியிருக்கிறார் மாணிக்கவாசகர் பெருமான். ஆகவே திருவாசகத்தை நேரம் கிடைக்கிற போது ஓத நம்ம பழகி கொள்ள வேண்டும். கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்று சொன்னார். கோகழி என்றால் கோ என்றால் பெரிய, கழி என்றால் துறை, பெருந்துறை, திருப்பெருந்துறை என்பதிலே அது ரொம்ப ஆழமான அவருக்கு அந்த உணர்வுகள். காரணம், அங்குதான் இறைவன் அவரை ஆட்கொண்டான். குருந்த மரத்தடியிலே குருவாக வந்து ஆட்கொண்டதினாலே திருப்பெருந்துறை, திருப்பெருந்துறை இந்த உத்தரகோசமங்கை, திருவாதூரில் பிறந்திருந்தாலும் கூட ஒரு உத்தரகோசமங்கை, திருக்கழுகுன்றம், திருவண்ணாமலை, சிதம்பரம் இந்த ஸ்தலங்களிலே அவர் பாடிய பாடல், அருளிய பாடல்கள் எல்லாம் படிக்க படிக்க அப்படியே ஊன் உருகிவிடும். போன் மெல்டிங் சாங்ஸ் என்பது 100க்கு 100 உண்மை என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நன்றி, வணக்கம்.